சீமா அண்ணனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க நீங்கள் என்ன இந்த மேடையில் இருக்கீங்கன்னு நேற்று நைட்டில் இருந்து ஒரே பிரச்சனையாவே பண்ணிகிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் என்னன்னா நான் காங்கிரஸ் மேடைகளில் இருந்திருக்கேன் நிறைய தடவை இருந்திருக்கேன் ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில் இருக்கீங்கன்னு யாரும் கேட்கல அது ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிட்டாங்க ஆனால் ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில் இருக்கும்பொழுது ஏன் போகிறீங்கன்னு கேட்குற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை விட பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும் ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்டத்தக்காத கட்சியாக பார்க்குறீங்க அப்படிங்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு அவமானம் நீங்கள் எல்லாம் என்ன சமூக நீதி பேசுகிறீங்க எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாசலோடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்குது ஏன்னா நான் துறைமுகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்கே கூட இருந்தாங்க அப்போதான் சுற்றுச்சூழல் குறித்து சுற்றுச்சூழல் வந்து சும்மா ஒன்றும் இல்லை சுற்றுச்சூழல்ங்கிறது நார்வேலியோ ஃபின்லாண்ட்லேயோ பேசக்கூடிய ஒரு விஷயம் ஐஸ் கட்டி உருக்குதுன்னு இங்கே இருக்கக்கூடிய கடைக்கோடி ராமேஸ்வரத்தில் இருக்க தமிழன் எப்படி பாதிக்கப்படுறான் காசிமேட்டில் இருக்க ஃபிஷர்மேன் எப்படி பாதிக்கப்படுறான் எண்ணூர் எப்படி பாதிக்கப்படுறதுன்னு பேசுறது தான் கிளைமேட் சேஞ்ச் அதை பற்றி தான் நம்ம பேசணும் அது குறித்து அதில் அதிகமாக பாதிக்கப்படுறது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் நம்ம சொல்லக்கூடிய தலித் பகுஜன் ஆதிவாசின்னு சொல்கிறோம்ல மீனவர்கள் பட்டியல் சமூகத்தினர் இவங்க தான் அதிகமாக பாதிப்படுறவங்க அதை பேசக்கூடிய ஒரு அரசியல் அறிவு நான் வேறு எந்த கட்சிகளிடையும் பார்க்கல எனக்கு நாம் தமிழர்கிட்ட என்னால அது ரிலேட் பண்ண முடிச்சு ஆனா வெளியில பாத்தீங்கன்னா திமுக அறிவே இருக்காது ஆனா இந்த கட்சியை பார்த்தா அறிவே இல்லாம பேசிட்டு இருப்பாங்க மதிவதனி ஒரு தடவை சொன்னாங்க உங்களுக்கு எல்லாம் புக்ஸ் பத்தி என்ன தெரியும் எனக்கு ஒரு சிரிப்பா வந்துடுச்சு ஏன்னா அடிமையா பெண்ணின் அடிமையானாலும் பெரியார் வந்து ஒரு புக் எழுதினாரு அடிமையாக வாழ்வது எப்படின்னு திமுக காரங்க ஒரு புக் எழுதலாம் கொத்தடிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழரில் அதிகமான புத்தகம் படித்து எந்த ஜியோ இருந்து என்விரான்மெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்லை ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து தொழிலாளர் இருந்து எல்லாம் பேசக்கூடிய தகுதியும் அறிவும் நாம் தமிழர்களுக்கு இருக்கு குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுக்கு இருக்கு டோக்கனிசம்னு சொல்லுவாங்க நீங்கள் என்னப்பா ஆட்சிக்கு வர மாட்டீங்க டோக்கனிசம் அதனால் பொம்பளைங்களை முன்னாடி நிறுத்துறீங்க பெண்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று சொல்லி பெண்களை முன்னால் நிறுத்திருக்கிறது ஒரு ஆண்மை வேணும் அதற்கு ஒரு மனசு வேணும் அதற்கு ஒரு சமூகம் வேணும் நான் கூட சொல்லியிருப்பேன் நீ ஆயிரம் பெரியார் சொல்லு நீ ஆயிரம் சமூக நீதி சொல்லு நீ ஆணாதிக்கம் பிடிச்ச உன் பொண்டாட்டி பக்கத்தில் நிற்கிது நீ எப்பவுமே உட்காந்து தின்னுட்டு இருக்க அப்படிதான் இருக்கு உன்னோட ஃபோட்டோ இல்லை சமத்துவமே இல்லையே ஆனா நான் பாக்குறேன் தலைவர் பிரபாகரனோட படத்தை பாக்குறேன் அவர் லுங்கி கட்டிட்டு சமைச்சிட்டு இருக்கார் என் புத்தகத்துல நான் எழுதியிருந்தேன் சமத்துவம் அப்படி இயல்பா வரணும்ல சொல்லி கொடுத்து வரக்கூடாது இவர் தான் எங்களுக்கு சமத்துவத்தை சொல்லி கொடுத்தார் எங்களுக்கு அப்படி கிடையாது நான் வட சென்னை சேரிய சேர்ந்தவ நானும் என் புருஷனை வாடா போடான்னு தான் கூப்பிடுவேன் வந்து சோறு சோறு போடு என் புருஷன் தான் எனக்கு சோறு போடுவான் நீங்க என்ன எனக்கு சமத்துவத்தை சொல்லி கொடுக்குறது நான் சொல்லித்தரேன் உனக்கு சமத்துவம் என்னன்னு அப்போ இது பத்து நாளா நடக்குது தூய்மை பணியாளர் போராட்டம் நான் ஏன் இங்கே மிக முக்கியமாக வந்தேன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்க பாதி பேர் என் சொந்தக்காரனாக இருக்கான் சொந்தக்காரன்றது நான் ஒரு மெட்டோஃபாரிக்காக சொல்லலை ரொட்டரிக்காக சொல்லலை போய் அந்த முதல் நாள் உட்கார்றேன் மூணாவது நாள் என்னை கேட்குறேன் ஸ்டாலின் நீ இங்கே பண்ணுற அப்படின்னு பார்த்தா என் ஊர் என் ஊர் குருசடி அங்கேருந்து ஒரு அஞ்சு பொம்பளை உட்காந்துருக்கேன் சொந்தம் அது என் ரத்தம் அப்போது இந்த இடத்துக்கு நான் வரணும்னா என்ன என்ன கூகுள் பண்ண முடியுதுன்னா அந்த கஷ்டத்துலேருந்து நான் எவ்வளோ பாடுபட்டு என் ரத்தத்தை சிந்தி நான் இங்கே வந்திருப்பேன் இங்க வந்துட்டு நான் அவர் சொன்ன மாதிரி சுபவி மாதிரி உட்காந்து ஸ்டாலின் கோரிஞ்சிங் சாக் உதயநிதி கோரிஞ்சிங் சாக் இப்படியா போட்டுட்டு இருக்க முடியும் என்னுடைய ரத்த சொந்தம் என்னுடைய சொந்தக்கார இன்னும் பெருகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல இன்னும் நீ உன் குடும்பத்தில் பாரு எல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஓனர் எல்லாம் ஒரு பிஸ்னஸ் ஓனர் ஆனால் என் குடும்பத்தில் பெருக்கிட்டு இருக்கான் இன்னும் மேனுவல் ஸ்கேவஞ்சராக இருக்கான் அப்போது நான் உழைக்க வேண்டிய உழைப்பு அப்போ என்ன பண்ண எழுபது வருஷத்தில் என் சமூகம் ஏன் எப்படி இருக்குது வருஷத்துல சென்னை எங்கள் கோட்டை சூப்பர் கோட்டை நல்லா ஏமாத்துறோம் கவர்ச்சி அரசியல் சொன்னார் பாருங்க வேர்ட் பாலிடிக்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் பாலிடிக்ஸ் ஆஃப் ஆக்ஷன் கிடையாது ஆக்சன் கிடையவே கிடையாது ஒரு மரியாதை இருக்கணும்ல டிக்னிட்டி ஆஃப் லேபர் பேசுகிறோம் ஒரு தூய்மை பணியாளர் ஏற்கனவே அது மீனியல் ஜாப் அந்த ஜாப எப்படி எல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மாண்பா கொண்டு போய் வைக்கணும் தானே நீ பேசுறோம் ஆனா இன்னும் வெறும் கையில் குப்பாடுறாங்க எத்தனை பேர் பார்த்து

அந்த அம்மாக்கு தூய்மைன்ற வார்த்தை வரல தப்பு தப்பா பேசுறாங்க அந்த வார்த்தை அது ரொம்ப கஷ்டமா இருக்கு வடச்சனையில இருக்கேன் அந்த வார்த்தை ரொம்ப கெட்ட வார்த்தை அது அப்படி பேசுறாங்க தூய்மை வரல நானும் கான்வென்ட்ல படிச்ச பொண்ணுதா எனக்கு தமிழ் நல்லா வருது நானும் சேரியில இருந்து போய் கான்வென்ட்ல படிச்ச கடை வாங்கி ஆனா என்ன சொல்ல வரேன்னா ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து ஒரு பெண் நீ வர மேறா நீ எப்படி அந்த மக்களோடு அணுகணும் போய் கையை பிடிச்சி உட்கார வேணாமா அங்க இருக்கவங்க என்ன தெரிஞ்சு பாசுறாங்க ஷாலினி எங்களுக்கு பணம் கூட பிரச்சனை இல்லை மரியாதை கொடுக்காம விட்டாங்க எங்களுக்கு எங்களோட சுயமரியாதை உனக்கு இருக்கா எங்க எங்க பொம்பளைங்களுக்கு இருக்க சுயமரியாதை தெரியும் அவர் கேட்டுருக்காரு என்ன ரொம்ப சாப்பிடலாம் விடுறீங்க ஸ்டாலின் இதை விட மோசமா பேசுவோம் எங்க வயிற்றுல நீ அடிச்சிருக்க ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து உனக்கு அறிவாலயத்துல எப்படி இடம் கிடைச்சது ஏதோ ஒரு ஊர்ல இருந்து வந்து நீ வெப்பேரியில இருக்கிற திராவிட திடல் உனக்கு எப்படி கிடைச்சது ஆரிய சங்கர் கேள்வி கேட்டாரு இதே இடத்துல தானே ஆரிய சங்காரன் வந்து கி வீரமணியை கேள்வி கேட்டாரு ஏன் சுத்திர நீ என்ன பண்றனு என் பஞ்ச வீரத்தை நீ என்ன பண்ணனு என்ன பண்ணீங்க ஆரிய சங்கார அப்போ அந்த ஆரிய சங்காரன் வந்து தூரத்து உறவு எனக்கு இருக்காது அந்த ரத்த உடம்புல அப்போ ஒரு ஒரு முறையும் எங்களை குப்பை அதாவது நீதான் குப்பை அல்லணும் ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன் இன்னொருத்தங்கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சு எடுத்து வாங்கிக்கோ உன்னைய நான் சென்னையை சுத்தம் பண்றேன்னு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல போட்டுருவேன் நீ நாற்பது கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்து செம்மஞ்சேரில இருந்து இல்ல எண்ணூர்ல இருந்து வந்து இங்க போ இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா எல்லாம் யாரு பூர்வக்குடி தமிழ் மக்கள் இப்போ நிறைய பேர் நினச்சிட்டு என்ன இது இவங்க ஒரு ஒரு மொழி பேசுகிற மக்கள் தான் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு இல்லை பறைய செய்கிறாங்க இந்த வேலையை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்தம் செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே துறை சார்ந்த சொன்னார் துறை சார்ந்து யார் பேசணும் கே நேரு பேசணும் நேரு எங்க நீ ரெட்டி மான் நாட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க நான் மனுஷன் இல்லையா என்கிட்ட பேச மாட்டியா நீ என்கிட்ட பேச மாட்டியா நீ இல்லை தமிழ் ஜனத்துக்கிட்ட பேச மாட்டியா முதல்வர் எம் ராஜா வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு அதில் காலை வயசு கட்டான சைஸ் அந்த அம்மா பாட்டு அது அந்த வீட்டில் போய் உட்காந்து நீ காப்பி குடிச்சிட்டு இருக்க சார் மேக்கப்பு என்ன சொல்லுவானுங்க மேக்கப் போடுற மேக்கப் போடுற நான் சொல்கிறேன் நீங்கள் மேக்கப்பு கம்மி பண்ணுங்க சார் கம்மி பண்ணிட்டு அந்த டைமில் வந்து எங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் பேசுங்க பண்ணலாம் தப்பு கிடையாது சில பேருக்கு இன்செக்யூரிட்டி இருந்தால் அது மாதிரிலாம் பண்ணிப்பாங்க ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்குறதே என்ன டீச்சர்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லி தான் யூனியனை கையில் எடுத்தேன் அப்புறம் என்ன சொல்கிற தூ துப்புரவு தொழிலாளர்களுக்கெல்லாம் நான் வந்து பர்மனெண்ட் பண்ணுறேன் நானும் குழந்தையா இருந்து பார்த்துட்டேன் முப்பது நாற்பது வருஷமாக அதே இது தான் பர்மனெண்ட் பண்ணுறேன் பர்மனெண்ட் பண்ணுறேன் ஆனால் எனக்கு நீ பர்மனெண்ட் கூட பண்ணல ஒரே நைட்டில் வேலையை விட்டு தூக்கியிருக்க ஏன்னா நீ எதிர்கட்சியாக அப்போ நாங்கள் என்ன போய் யோசிக்கிறோம் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுகிறது தயவு செய்து கடைசி வரைக்கும் திமுகவை எதிர்கட்சியாக வைத்திருப்போம் அவ்வளோதான் உனக்கு நாங்கள் வந்து ஓட்டு போட முடியாது சென்னை மக்கள் ஓட்டு போட முடியாது எப்போ எங்களை தூக்கி போடலாம் எப்போ எங்கள் மேலே குப்பை கொட்டலாம் இதே தான் ஒரு வேலையா இருக்கு எங்களுடைய மிகப்பெரிய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார் அவர் கவுன்சிலரா இருந்தார் சென்னை மாநகராட்சியில ஆம்ஸ்ட்ராங் கவுன்சிலரா இருந்து இரண்டாயிரம் பேருக்கான பணி நிரந்தர ஆணையை பெற்றுக் கொடுத்தார் ஆம்ஸ்ட்ராங் இன்னைக்கு ஆம்ஸ்டாங் இருந்திருந்தா இந்த இடம் பயங்கரமா இருந்திருக்கும் ஆனா நடக்கல ஏன்னா ஆம்ஸ்டாங் இங்க அப்புறப்படுத்த

விஷயம் இருக்குல்ல முருகன்லாம் ஹிந்தி பேசுனா எப்படி இருக்காங்க போய் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு நீங்க விளம்பரத்துக்கு பணம் செலவு பண்றாங்கன்னா கார்பரேஷனுக்கு சம்பளத்துக்கு பணத்தை செலவு செய்த கார்பரேஷன் கொடுத்து விளம்பரம் செய்யறதுக்கு தான் அதிக பணம் செலவு பண்ணிருக்கீங்க ஒரு முப்பது செகண்ட் பாட்டு போட்டாங்கல்ல அந்த முப்பது செகண்ட் பாட்டுக்கு இவ்வளவு கோடி வச்சிருக்கான் காப்பரேஷன் டெண்டர் ஊழல் நடக்குது காப்பரேஷன் டெண்டர் இப்போ ராம்கி கொடுத்த டெண்டர் கூட லீகலைஸ் டெண்டர் கிடையாது அதுக்குள்ளே ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அது குறித்தும் நாம் ஆடிட் செஞ்சு அது கேஸ் போட வேண்டிய ஒரு வேலை இருக்கிறது அப்போ நீ அந்த பெண்களை நீ வந்து குமரகுருபரன் சொல்லியிருக்காரு பெருக்கிறவங்களெல்லாம் உள்ளே விடாதீங்கன்னு அந்த அம்மா சொல்லிச்சு பெருக்கிறவங்களெலாம் உள்ளே விடாதீங்க இது எவ்வளோ ஒரு அவமானகரமான விஷயம் அப்படி பேசலாமா அந்த பெண்கள் எல்லாமே கணவனை என்னத்தை என்யூ எல்லம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்து கீழே வரவங்கள்லாம் பட்டியல் சமூகம் பெண்கள் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள் அப்புறம் கணவனை இழந்த பெண்கள் அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க நீ இடஒதுக்கீடுன்னு சொல்றிய எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த எங்க இருக்கும் எங்க இருக்கும் இட இடஒதுக்கீடு எல்லாமே பிரைவேட்டு தொண்ணூறு பர்சன்ட் தூய்மை பணியாளர் வந்து பிரைவேட்டு அப்போ உனக்கு நிர்வாக திறமை இல்லையா நீ செய்யலா எல்லாமே நீ ஃபெயிலா ஆதி திராவிடர் பள்ளிகளுக்கு விடுதிகளுக்கு சாப்பாடு செய்யணுமா அதுவும் பிரைவேட்டு எல்லாம் பிரைவேட்டு அப்போ நீ எல்லாத்துல ஃபெயிலு சுகாதாரத்தில் ஃபெயிலு எலக்ட்ரிசிட்டியில் ஃபெயிலு எதுவுமே உன்னால் அப்போ பண்ண முடியல அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க குளத்தூரில் போய் நாலு பே துணை நடிகைகளை டான்ஸ் ஆட விட்டு ரசித்து பார்ப்பீங்க இதுக்கு என் காசு கொடுக்கணும் பணி நிரந்தரம் என்பது முக்கியம் விட முக்கியம் அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தூய்மை பள்ளியாளர்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அந்த சம்பளத்தை கொடுக்கணும் அவங்கள நிரந்தரமாக்கணும் அவங்க இதை மாதிரி ரோட்டில் பாடுபடக்கூடாது ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு கொடி கட்டி கோட்டையில் கொடி ஏத்துறீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூர்வக்குடி மக்கள் தான் ஏறத்தம்

மாநகராட்சிக்குள்ள போன மனிதர்கள் சூப்பரா இருந்தாங்க சிவராஜ் போனாரு மீனாம்பாள் சிவராஜ் போனாங்க ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லலாம் லட்டே ஆமா லட்டு மாதிரி லட்டு மாதிரியான திறமை வாய்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ள போனாங்க கார்ப்ரேஷன்குள்ளே ஆனா இன்னைக்கு விலை உயர்ந்த கார் வெளி வருது உள்ளே இருக்க மக்கள் மலிவானவங்களாக அறிவில்லாதவர்களாக மனிதர்கள் குடித்து கொஞ்சம் கூட ஒரு கருணையற்றவர்களாக இருக்காங்க அதனால் நான் ப்ரா டேக் மச் ஆஃப் அ டைம் நாம் தமிழர் ரொம்ப நன்றி ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீங்கள் நம்ப மாட்டீங்க வடச்சலில் உட்காந்துட்டு இருப்பேன் எனக்கு இந்த இடத்துல அரிசி வேணும் பருப்பு வேணும்னா வெண்ணிலாவோ அண்ணனும் முந்நூறு குடும்பத்துக்கு அப்படியே தூக்கிட்டு வருவாங்க நான் இதுக்கு அப்புறம் நாம் தமிழர் சப்போர்ட் கூட பண்ணதில்ல நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் பேசின கட்சி வேற நான் அண்ணன் என்ன ஓடின கட்சி வேற ஆனால் ஒரு ஒரு முடியும் அந்த கிராசரியிலிருந்து நைட்டிலிருந்து பெண்களுக்கான உள்ளாடையிலேருந்து வெண்ணிலா தூக்கிட்டு ஓடி வரும் வடச்சென்னைக்கு இந்த ரெண்டு வருஷமாக அதை தான் செஞ்சிட்ருக்கு நாம் தமிழர் செஞ்சுட்டு இருக்காங்க இன்னைக்கு கூட அன்னைக்கு மூணு நாள் நைட்ல போலீஸ் இங்க வந்து சம்மன் கொடுத்துட்டு மக்கள் பாவணும்னு அக்கா பசங்க அங்க இருக்காங்க அப்புறம் போன் பண்ணி கேட்டாங்க நாங்க இருக்கிறோம் அக்கா அந்த தைரியத்தாலதான் இன்றைக்கி அவங்க வரட்டில் இல்லைனா பஸ் அன்னைக்கு வந்துருச்சு நைட்டே வந்துருச்சு மூணு நாள் நைட்டு முன்னாடியே பஸ் வந்துருச்சு அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு வேணும் நான் எந்த கட்சி என்னுடைய மக்களின் பக்கம் நிற்கிறதோ அந்த கட்சிக்கான ஆதரவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அதில் வந்து நான் வந்து ஒரே சமூகத்துல பிறந்தா தான் அண்ணன் தம்பியில நான் அப்படிதான் நினச்சிட்டேன் ஒரே சமூகத்துல பிறக்கிறவங்க தான் அண்ணன் தம்பி ரத்தம்னு இல்ல இல்ல எனக்காக பேசுகிற எல்லாமே அண்ணன் தம்பி தான் என் பெண் பெண்களுக்காக பேசுகிற எல்லாமே ரத்தம் தான் அப்ப அது என்ன ரத்தம்னா அது தமிழ் ரத்தம் தான் அதுக்காக சொல்லலை நான் அது கடைசியாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் போன வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கேலிஃபோர்னியாவிலேருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க ஒரு மாதம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் அவங்க மெயினாக வந்ததும் கேட்ட ஒரே நான் எந்த ஒரு அரசியல் அதை பற்றி பேசவே இல்லை ஆனால் அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான் சத்தியம் அவங்க சொன்னாங்க புலம்பெயர் தமிழர்களுக்காக போராடுபவர் ஈழம் காஸ்க்காக போராடுற மிஸ்டர் சீமான் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு ஹாஃப் அன் ஹவர் அது சிலபஸ்ல இல்ல என் சிலபஸ்ல இல்லாத ஹாஃப் அன் ஹவர் நான் அந்த கிளாஸ் எடுத்தேன் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது நம்ம ஊர்ல இருக்க மனுஷங்களோட மதிப்பை நாம முதல்ல வளர்த்துக்கணும் மனசுல அதுக்கப்புறம் நம்ம மத்த விஷயம் பேசலாம் நன்றி ஜெய்பீம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் சோழன்